பல கோடி சரீரங்களை கடந்து முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது என்று இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா என்னை மனிதனாக உருவாக்கினாய் என்று இந்த உயிரின் தன்மை ஈசன் என்று வணங்கும்படி செய்தார். ஆக அறியும்படி செய்தார். அதே சமயத்தில் இங்கே என்ன வைத்திருக்கின்றோம்? எலியை வைத்திருந்தார் விநாயகருக்கு முன். இப்போ அந்த விநாயகருக்கு முன் எலி ஏன் வைத்தார்கள்? சாதாரண மக்களும் புரிந்து அறிந்து தன் தன்னை எரியாமை தீமைகள் எப்படி நம்மை இயக்குகின்றது, அதிலிருந்து நாம் எப்படி மீள வேண்டும் என்பதற்குத்தான் விநாயகர் பக்கம் ஒரு அரச மரமும் ஒரு வேப்ப மரமும் வைத்தார். விநாயகருக்கு முன் எலியையும் வைத்தார். காரணம், நாம புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். இன்று மனிதனான பின் வேக வைத்து அந்த வித்தை முளைக்க விடாது தடைப்படுத்தி அது பல பொருளை சேர்த்து சுவையாக உருவாக்கி நாம் மகிழ்ச்சியை பெறுகின்றோம். ஆகதான் இந்த விநாயகர் சதுர்த்தி. ஏனென்றால் வெத்தையை விதையை வேக வைத்தால் அது அடுத்து முளைப்பதில்லை. அதே சமயத்தில் இப்ப சாதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை விநாயகர் பக்கம் இருக்கும் வேப்ப மரம் எதற்காக வைத்தது? இப்போ ஒரு மனிதன் வேதனைப்படுகின்றான், சலிப்புப்படுகின்றான், சங்கடப்படுகின்றான். இத்தகைய நிலைகள் இதெல்லாம் கசந்த வாழ்க்கை ஊற்றுவது. அதனால்தான் அங்கே வேப்ப மரத்தை வைத்தது. இப்ப வேதனைப்படும் உணர்வை நாம் நுகர்ந்தால் நமது வாழ்க்கையில் கசந்த நிலைகள் மாறிவிடுகின்றது. அப்போ அந்த கசந்த உணர்வின் வித்தாக நமக்குள் உருவாகின்றது. அதை வளர்த்து கொண்டால் வாழ்க்கையை கசந்த வாழ்க்கை ஆகின்றது. அப்ப அதை நாம் முளைக்காமல் தடுக்க வேண்டுமா அல்லவா? இப்ப ஒருத்தர் கோபிக்கின்றார், ஒருவரை அடிக்க செல்லுகின்றார். அந்த கோபமான உணர்வு உருவாகும் போது அந்த உணர்வு வெளிப்படுகின்றது. நாம் கண் கொண்டு கோபமுற்றோரை உற்று பார்த்து அதை நுகர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை நுகரப்போது உயிரை பற்றவன் காடி நமக்கும் அந்த ஆத்திரம் வருகின்றது. ஆனால் பார்த்த உணர்வு ஊழ்வினை என்ற வித்தாக மாறிவிடுகின்றது. அது மீண்டும் நமக்குள் வரப்படும் போது அந்த கோப உணர்வுகளை தூட்டி தூட்டி நமக்குள் இரத்த கொதிப்பு உருவாக்கி விடுகின்றது. ஒரு வேதனை என்ற உணர்வை நாம் நுகர நேர்ந்தால் அந்த வேதனை என்ற வித்து இங்கு முளைத்து விடுகின்றது. பின் மீண்டும் அந்த உணர்வுகளை இடம் கொடுத்தால் வளர்ச்சியாகின்றது. அந்த வேதனை அதந்து வேதனை உருவாக்கும் அணுக்கள் பெருக்கி விடுகின்றது. நம் நல்ல அணுக்களை கொண்டு விடுகின்றது. ஆகவே இதை நாம் நிறுத்த வேண்டுமா அல்லவா? நாம் பாவம் செய்வோரை பார்க்கிறோம், தவறு செய்வோரை பார்க்கிறோம், வேதனைப்படுவோரை பார்க்கிறோம், கோபிப்பவரையும் பார்க்கிறோம். ஆனால் நாம் நுகர்ந்து கோபப்படுகின்றான், வேதனைப்படுகிறான் என்று நாம் அறிகின்றோம். ஆனால் அறிந்தாலும் நமது உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி அந்த கருவின் தன்மை நமக்குள் அணுவாக மாற்றி விடுகின்றது. ஆனால் மீண்டும் அது முளைக்காமல் தடுக்க செய்யவன் நாம் எப்படி உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் மாற்றுகின்றதோ, இதை போல வேதனை என்ற உணர்வின் அணுக்களை நமக்குள் வளர்க்காது தடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் நீ எப்படி தடுக்க வேண்டும், எவ்வழி நீ தடுக்க வேண்டும் என்ற உணர்வை உணர்த்தி காட்டுகின்றனர். இப்ப விநாயகர் பக்கம் இந்த அரச மரம் ஒன்று இருக்கும், வேப்ப மரம் என்று ஒன்று இருக்கும். இப்ப வேதனைப்படுவோரை நுகர்ந்தாலோ, கோபப்படுவோரை பார்த்து நுகர்ந்தாலோ, வெறுப்படையோர் பார்த்து நுகர்ந்தாலோ, மிகவும் சங்கடப்படுவோரை பார்த்து நுகர்ந்தாலோ, ஒருத்தர் தன்னுடைய குடும்பத்தில் கஷ்டம் என்று சொன்னதை நாம் கேட்டறிந்தாலோ, அவர் குடும்பத்தில் எந்தெந்த வகையில் கஷ்டங்களை உணர்வுகளை உண்டாக்கியதோ அதெல்லாம் அவர் சொல்வதை கேட்டால் நமது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நாம் உடலாம் மாற்றிவிடும். நாம் கேட்டிருந்த அனைத்தும் ஒரு வித்தாகவே முளைத்து விடுகின்றது. இதை யார் போக்குவது? முளைக்காமல் எப்படி தடுப்பது? அந்த தடுப்பது அதந்து அந்த நிலையை நமக்கு உணர்த்துவதற்குத்தான் இங்கே அரச மரத்தை வைத்தது. அப்போது வேதனைப்படுவரை பார்த்தால் நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? இந்த அரச மரம் என்பது இந்த துருவ நட்சத்திரம். நாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்தையும் நஞ்சினை வென்று இருளை மாற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி துருவ நட்சத்திரமாக இருக்கிறது. அந்த துருவ நட்சத்திரம் யார்? அதை நமக்குள் நாம் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆக பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதனாக பிறந்தவன், காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்தவன். ராமாயணத்தில் பார்க்கலாம், மகாபாரதத்திலும் காக்கலாம் பார்க்கலாம். ஆக புலசியர் என்று சொல்வார்கள். அந்த புலசியார் காடுகளை வளையரும் இருளர்களும் புலையர்களும் தான் என்று உணர்த்துவதற்காக வேண்டிதான் சில நிலை. இருளர் என்றால் மந்திரங்களை ஜபித்து மற்றொன்றை மாயமாக்குவது இருளர்கள். ஆக புலசியர்கள் என்றால் தாவர இனத்தின் உணர்வின் தன்மை தான் அறிந்துணர்ந்து தன்னை மீட்டுக் கொள்ளும் நிலைகள் பெற்றவர் என்பது. ஆகவே இதை போல இன்று நமக்குள் மந்திரங்கள் ஜபித்து வாழ்வோரும் உண்டு. ஆக தெய்வீக பண்பை வளர்த்து வாழ்வோரும் உண்டு. இதைப்பான் இயற்கை உண்மை நிலைகள் அறிந்து வாழ்வோரும் உண்டு. இயற்கையை தன்னுடைய மாற்றி அமைத்து தனக்குள் மாற்றிக்கொள்வோரும் உண்டு. இதே போலதான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் நாம் மனிதனாக பிறந்தாலும் மனிதனின் வாழ்க்கை மனிதனான பின் எப்படி மிருகங்கள் தன் உணவுக்காக மற்றொன்றை கொண்டு உணவாக உட்கொள்ளுகின்றது, மனிதனாக இருப்பவரும் இப்போ நாம் உடல் பெறுவதற்காக இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டார், மற்ற மேலை நாடுகளெல்லாம் எடுத்துக்கொண்டால் மிருகங்களுக்கு தாவர இனங்களை தீனிகளை நிறையா போடுவது, கொழுப்பு சத்து உள்ளதை கூட்டுவது, பின்ன அதை அறுத்து இவர்கள் சாப்பிடுவது. ஏனென்றால் மிருகத்தை வளர்த்து அதன் வழி தசைகளை தனக்குள் வளர்த்து உடல் வலிமை பெறும் தன்மைகள் இன்று இருக்கின்றது. இன்று உடல் வலிமை எதிலே வருகின்றது? மாடு உணவாக உட்கொள்ளுகின்றது நஞ்சினையும், ஆனால் நஞ்சினை தன் உடலாக மாற்றிக்கொள்ளுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் நல்லதை மலமாக மாற்றுகின்றது. இதே போல உயிரினங்கள் அனைத்தும் இந்த நிலையை பெற்றது. அதன் தசைகளை நாம் உணவாக உட்கொண்டால் அதில் எப்படி நஞ்சினை உணவாக உட்கொள்ளும் அந்த அணுத்தன்மைகள் அதை எடுத்துக்கொள்ளுகின்றதோ, நாம் அந்த உணவாக உட்கொண்ட பின் அந்த நஞ்சினை வலுவாக எடுத்துக்கொள்கின்றது. மாற்றிற்கு எவ்வளவு வலுவோ இதே போல அந்த அணுத்தன்மைகள் ஆனால் நஞ்சின் உணர்வின் வலிமை கொண்டு மனிதனுக்கு இது வரும் என்று பார்க்கின்றோம்.
சண்டை செய்வோர், அதாவது பயில்வான்களுக்கும் கரத்தே விளையாடுவதற்கும் குத்துச்சண்டைக்காரருக்கும் இதெல்லாம் மிருகத்தனமான உணர்வை ஊற்றி அதை உணர்வை அந்த நாம் மிருக மாம்சங்களைத்தான் அதிகமாக உணவாக உட்கொண்டு அதனை செரிப்பதற்கு சரியான உடல்களை வலுவு கொடுத்து அது ஜீரணிக்க செய்து இந்த விஷயத்தின் தன்மை தன் உடலாக மாற்றிக் கொள்கின்றார். பார்த்தால் நம்ம சாதாரண மனிதனுக்கும் அவனுக்கும் வித்தியாசம் உண்டு. அவனிடத்தில் தர்மத்தையும் நியாயத்தையும் பேச முடியாது. அவனிடம் சிரித்தாலே அடிப்பான், அவனுக்கு சிரிப்பாகாது. மிருகத்திட்ட போய் சிரித்தால் இருக்குமோ? ஆகவே இதே போல அசுர உணர்வு கொண்டு தாக்கும் உணர்வு இவன் வலுவாகின்றான். இதே மாதிரி டாக்டர்கள் இன்று பரிசீலனை செய்து உன்னுடைய வலு குலைவதனால் இந்த மாமிசத்தை நீ உணவாக உட்கொண்டால் உனக்கு நல்ல தைரியம் வரும் சொல்வார். ஆக அந்த மாமிசத்தை உணவாக உட்கொண்டு அதை நினைவுகொண்டு அந்த அணுக்கள் ஆகிவிட்டால் அந்த விஷயத்தை தன் உடலாக்கும் போது வலு வரத்தான் செய்யும். அதே சமயத்தில் நல்ல குணங்கள் கொண்ட பண்புகளை இதை அழித்துவிடும். ஆக நீங்க பண்புடன் கேட்டறியும் தன்மையோ பண்பான செயல்கள் செய்யும் தன்மையோ சிந்திக்கும் தன்மை இழக்கும் தன்மை வந்துவிடும். சிந்திக்கும் தன்மை இழந்து விட்டால் என்ன செய்வீர்கள்? ஆகவே மற்றது பண்பை ஏற்றுக்கொள்ளும் தன்மை வராது. தான் சொன்னதுதான் நியாயம் என்ற நிலைகள் இங்கே வலுகொண்டு அதை இயக்கத் தொடங்கும். இதனுடைய நிலை என்னாகும்? உலக ரீதியிலே சிலர் சொல்வார், ஆண்டவன் நமக்காக படைத்தது ஆடு மாடு கோழி எல்லாம், அதனால் நீ திங்கிறதுக்கே பிறந்தாய் என்று. நாம் அதிலிருந்து தான் மனிதனா பிறந்தோம் என்ற உண்மையை மாற்றி அதை நீ சாப்பிடுறதுக்காக ஆண்டவன் படைத்த நீ அறுத்து சாப்பிட்றாங்க, நீ மீண்டும் நரகலோகம் போறது. இப்படி சுபார் செய்வர் நிறைய உண்டு. பார்க்கலாம். கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நான் ஆட்டை கொல்ல வேண்டும் என்று எண்ணினால் அதன் உணர்வை நான் உணவாக உட்கொண்டால் அடுத்து நான் ஆட்டாவே பிறப்பேன் அப்படின்னு தான் அதை தெளிவாக சொல்லுகின்றார். ஆனால் இதனுடைய உண்மையை நாம் அறிந்து கொள்வதற்கு நம்ம மக்களுக்கும் இன்னும் அதை சிந்தனை வரவில்லை. ஆகவே இதெல்லாம் நாம் சிந்தித்த வேண்டும். இதை போலதான் மனிதனான பின் ஆக மிருகங்களை கொன்று புசித்துக் கொண்டு வந்தவர்கள் தான் அந்த காலம். இருந்தாலும் அக்காலங்களில் மிருகங்களோ விஷ ஜந்துகளோ மற்றவர்கள் மடியப்படும் போது அதை உருவாக்கிய அணுக்கள் அதை உடலிலே தின்று விடுகின்றது. அதில் வந்த கசின் ஆவிகள் வெளிப்படுகின்றது. சூரியனோ அதை கவர்கின்றது. அது அலைகளாக மாறுகின்றது. இதே போல மற்ற செடிகளின் அலைகளும் இதுகளும் மீண்டும் மோதலாகின்றது. ஆக தாவர இனங்கள் உட்கொண்டு உடலானாலும் இதன் உடலின் ஆவித்தன்மைகள் செல்லப்படும் போது விஷத்தன்மைகள் ஒடுக்கிடும். அந்த ஆற்றல் மிக்க உணர்வு கொண்ட மற்ற மிருகங்கள் இதன் உணர்வின் தன்மை பெற்ற பின் இது மற்ற தாவர இனங்களுடன் சேர்க்கப்பட்டு ஒரு புதுவிதமான செடிகளாக உருவாகின்றது. அதனுடைய விழுதும் சரி, அது மேல் பரப்பு தா பச்சலைகளை எடுத்துக்கொண்டாலும் இன்று அதை கையில எடுத்துக்கொண்டால் இன்று தேள் நம்மை கொட்டுமா என்று பாருங்கள், கொட்டாது. நாகம் சீறி தாக்கும் விஷத்தன்மை கொண்டது, அதை வைத்துக் கொண்டால் நம்மை சீறி தாக்குவதில்லை. அதே போல யானை மிக உடல் வலிமை கொண்டது, அந்த பச்சலை நசுக்கிக் கொண்டால் அதில் உள்ள வீரியத்தன்மை ஒடுங்குச்சு, நமக்குள் அது கட்டுப்படும். ஆக புலி கொடூரம் விஷம் கொண்டது, இதே போல ஒரு விழுதை வைத்துக் கொண்டால் அது ஒடுங்கிவிடும், அது வீரியத்தன்மைகள் இழந்துவிடும். இதையெல்லாம் அந்த காலத்தில் மிருகங்களை அடக்குவதற்காக, மிருகங்களிலிருந்து தப்பிப்பதற்காக அக்காலங்களில் குகைகளில் படுத்து உறங்குவதும், இரவில் புலனடங்கும் போதும் மனத்தால் நுகர்ந்து தன்னை கொண்டு விடும் விழுங்கிவிடும் மிருகங்கள் என்று. ஆக மனிதனான பின் தான் சிந்தித்து இத்தகைய தாவர இனங்களை நுகர்ந்தறிகின்றனர். அதை கையில வைத்துக் கொண்ட விஷ ஜந்துகள் வருவதை தன் அருகிலே வருவதில்லை என்ற நிலையில் அறிகின்றனர். ஆக அறிந்து உணர்ந்த பின் புலனடங்கி தூங்கும் போது தன் அருகிலே போடுகின்றனர். தன் உடலிலே முலாமாகவும் பூசிக்கொள்கின்றனர். அப்படி பூசிக்கொண்டாலும் இதன் வெளிக்கொண்டு அவர்கள் உறங்கச் செல்லப்படும் போது அவர்களும் இந்த மனத்தை நுகர்கின்றனர். அவர் காலத்தால் அவருடைய குடும்பங்களை கருவுறும் போது அந்த குழந்தை, அந்த தாயும் அது நுகர நேருகின்றது. நுகரும் போது அது தாய் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அதுவும் அந்த நுகர்ந்த சக்தி சேருகின்றது. ஆகவே இந்த விஷயத்தை ஒடுக்கும் சக்தி அந்த குழந்தை உணர்வுக்குள் அதை சேர்க்கப்படும் போது விஷத்தை வெல்லும் சக்தியாக மாற்றுகின்றது. என்று சாதாரணமாக நாம் மனிதனாக வாழ்கின்றோம். ஆக பண்பு கொண்டவர்களாக இருக்கின்றோம், இரக்கம் கொண்ட தாயாக இருக்கின்றோம். ரோட்டிலே செல்லப்படும் ஒரு காக்கா வலிப்பு வந்து ஒரு குழந்தை துடித்து விடுகிறால், அதே சமயம் கருவுற்று இருந்தால் இந்த தாய் கண்ணுற்று அந்த கரும அதை வந்து அந்த காக்கா வலிப்புள்ள அந்த உடலிருந்து வரக்கூடிய நுகர்ந்தால் இந்த உணர்வு நுகர்ந்த உணர்வு தாய் கருவில் இருக்கும் குழந்தைக்கு போய் சேர்ந்து விடுகின்றது. சில பேருக்கு பார்க்கலாம், கர்ப்பத்தில் இருக்கும்போது பிட்சுகள் வரும், அதன் உடல்கள் கோணிவிடும், சிந்தனையற்ற நிலைகள் பிறக்கிறது பார்க்கலாம். இதே போல பறிகொண்ட தாய்களோ மற்ற ஆஸ்மா நோயால் வாடிக்கொண்டிருப்போரை உற்று பார்த்து இரக்கத்துடன் நுகர்ந்தால் அதன் ரத்தத்தில் கலந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது உணவாக சேர்த்து அத்தகைய நோயை உருவாக்கும் அணுத்தன்மைகள் அங்கே பெருகிவிடுகின்றது. இது சில குடும்பங்களில் பண்பு கொண்ட குடும்பங்களிலும் இதே மாதிரி கருவுற்று காலங்களில் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த நிலைகள் அந்த கருவிலே விளைந்து அந்த குழந்தைகளும் மாறுபட்ட நிலைகள் பெறுகின்றது. இதை போலதான் அந்த அகசின் என்ற நிலைகள் நஞ்சை வென்றிடும் உணர்வுகள் தாய் கருவிலே விளையப்படும் போது அந்த சக்தி அவனுக்குள் நஞ்சை வென்றிடும் சக்தியாக அவனுக்குள் உருவாகின்றது தாய் கருவிலே. இது பூர்வ புண்ணியம். தாய் நுகர்ந்ததோ ஊழ்வினை. ஆக தான் தீமையின் உணர்வுகள் ஊழ்வினைப்படி தீமைகளை வென்றிடும் அருள் ஞான குழந்தை உருவாக்கியது. அவன் செயலும் சக்தியை சக்தியை பார்க்கும்போது மகிழ்ச்சி அடைகின்றது. இன்று நாம் மகிழ்ச்சியுடன் இருந்தோம். பிறர் துயர்படும் உணர்வை உற்று நோக்கினது. ஆக ஆஸ்மா நோய் உள்ள குழந்தைகளை பார்த்து விடுகின்றது. அந்த ஆஸ்மா நோய் உள்ளவரை பார்த்து விடுகின்றார். அந்த தாய் இறக்க உணர்வுடன் சுவாசித்து விடுகின்றது. அந்த ஆஸ்மா நோயை உருவாக்கும் கரு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உருவாகி விடுகின்றது. ஆக தாய்க்கு வருவதை காட்டிலும் குழந்தைக்கு துரித நிலை கொண்டு கருவிலே உருவாகி விடுகின்றது. குழந்தை பிறந்த பின் இந்த புற்று பார்த்த தாய்க்கு ஊழ்வினை என்ற நிலையாகின்றது. ஆனால் கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாகின்றது. பூர்வத்தில் அது செய்த புண்ணியத்திற்கு இந்த ஆக ஆஸ்மா நோய் உள்ள நிலைகளை அது நுகர்கின்றது. ஆக பிறந்த பின் அதனுடைய ஆஸ்மா நோயால் வாடுகின்றது. தாய் குழந்தையை பார்த்து ஏங்குகின்றது. என் குழந்தைக்கு இப்படி ஆயிட்டது ஊழ்வினைப்படி இந்த வேதனையான உணர்வுகள் எடுத்து கை கால் குடைச்சல் என்ற நிலை வருகின்றது. ஆனால் இங்கே ஆஸ்மா, ஆனால் தாய்க்கு கை கால் குடைச்சல். ஆக இந்த வேதனை என்ற கடுகடுப்பு என்ற நிலைகளும் விஷத்தன்மை கொண்ட நிலைகள் இங்கே உருவாகின்றது. அந்த விஷத்தின் தன்மை கொண்டு வரப்படும் போது தான் கணவனுக்கும் மனைவிக்கும் இந்த உணர்வின் தன்மை வேற்று உணர்வு சிந்திக்கும் தன்மை இழக்கின்றது. ஆனால் சிந்திக்கும் தன்மை வரும்போது வீட்டுக்குள் பகைமை உணர்வு வருகின்றது. ஆனால் பகைமை உணர்ச்சிகள் தோண்டப்படும் நம் தொழிலின் அமைப்பும் பகைமை உணர்வு உருவாகின்றது. இந்த பகைமை உணர்ச்சிகள் ஏற்பட்ட பின் விவசாயமை செய்தாலும் அங்கு விவசாயங்கள் செழித்து வராது, எதிர்நிலை ஆகின்றது. இதனை நாம் கண்ணுற்று பார்க்கின்றோமோ அது உணர்வின் தன்மை இப்படி வாழையடி வாழையாக நம்மை எரியாதபடி சந்தர்ப்பங்கள் இப்படித்தான் நம்மளை இயக்கிவிடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் வீழ வேண்டும் அல்லவா? ஆகவே அன்று கருவுற்றிருக்கும் போது தாய் எண்ணியது. ஆக அந்த தன்னை தப்பிக்கும் பச்சளையை போட்டு தான் முலாமாக பூசியது. அது தாய் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நஞ்சை வேண்டிடும் சக்தி பெற்றது. ஆனால் அது பிறந்த பின் அதை சூரியனை பார்த்து அதை உணர்வை நுகர்கின்றது. ஆனால் சூரியன் வரக்கூடிய விஷத்தன்மை இந்த குழந்தையை பாதிப்பதில்லை. அதே சமயத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் விஷம் கொண்டது. அது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் தூ தூசிகள் மோதும் போது மின்னலாக மாறுகின்றது. அந்த மின்னலின் தன்மை வேகமாக வந்தாலும் இந்த குழந்தை கண்களுக்கு அது அடங்கி ஆனால் மகிழ்ச்சி ஊட்டும் நிலைகளும் மின்னலின் செயலாக்கங்களும் எந்த நட்சத்திரம் என்று எதிலிருந்து எது வருகின்றது எது மோதுகிறது என்ற நிலையை அறியும் தன்மை பெறுகின்றான் குழந்தை கருவத்திலே. ஆகவே குழவி ஒரு புழுவை எடுத்து தீண்டி தன் இனம் என்ற நிலைகள் பெருக்கச் செய்கின்றது. ஆக ஒரு கூட்டை மண்ணை வாயால் தனக்குள் உறும் உமிழ்நீரை கூட்டி ஒரு மண்ணால் கூட்டை அமைக்கின்றது. ஒரு புழுவை எடுக்கின்றது, தன் விஷயத்தை பார்க்கின்றது, கூட்டுக்குள் அடைத்து விடுகின்றது. இந்த உணர்வின் தன்மை தாக்கிய பின் புழுவின் உயிரில் துடிப்பு அதிகரிக்கின்றது. அது அதிகரிக்கப்படும் போது புழுவின் உணர்வுகள் அது துடிப்பின் தன்மை கம்மியானது. ஆனால் புழுவின் உயிர் துடிப்பு அதிகமாகும் போது விஷத்தின் தன்மை கொண்டு அதனுடைய புழுவின் அணுக்களில் தூக அதிகமாக துடிக்கும் போது சுருங்கி விடுகின்றது. சுருங்கிய உணர்வு கொண்டு ஆக எப்படி அன்று குழவி ஆனதோ அந்த குழவி ரூபமாக மாற்றி விடுகின்ற இந்த விஷத்தன்மை இதனுடைய கலவை இப்படி மாற்றி விடுகின்றது. இதை போலதான் இந்த விஷத்தின் தன்மை கொண்டு தனக்குள் அடைக்கிடும் நிலை பெற்ற இந்த அகசின் உணர்வுகள் அந்த மின்னலின் ஒளிக்கட்டைகளை அவன் நுகர்கின்றான். அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வரும்போது இந்த உடல் பெறும் உணர்வுகளை சுருக்குகின்றது, உணர்வின் தன்மை வளர்க்கின்றது. அதனால்தான் அந்த அகசியனை ரொம்ப கோழையா போட்டு காட்டியிருப்பாங்க. தசைகள் வளர்ச்சி கம்மி, உணர்வின் அணுக்களின் சக்தி வீரியம் அடைந்தது என்ற நிலையை இங்கே தெளிவாக காட்டியிருப்பார். ஆகவே நட்சத்திரங்கள் மின்னல்கள் வருவதை தனக்குள் நுகரப்படும் போது அந்த சக்தி உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் வீரியத்தன்மை பெறுகின்றது. ஆக எதனை நுகர்ந்தாலும் அதை மாற்றி அமைக்கும் சக்தி பெறுகின்றது. இப்படி பெற்றவன் தான் அகசியம்.
இப்போ அவன் எத்தகைய விஷத்தன்மை தாவர இனங்களை நுகர்ந்தாலும் அதை இயக்க சக்தியை அறிந்துணர்ந்தவனாகின்றான் என்று பார்க்கின்றோம். விஞ்ஞானிகள் பல உணர்வுகளை அறிவதற்காக அது பல மிருக இனங்களில் அதை சேர்த்து அதற்குள் தைத்து விடுகின்றன. எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற அந்த உணர்வின் துடிப்பு வரும்போது அதை தொடர்கொண்ட எலக்ட்ரான் என்ற நிலையை தொடர்கொண்ட உணர்வு கொண்டு அவனுடைய செயலாக்கங்களும் அவருடைய உணர்வுகளும் அவனுடைய குணங்களும் அதனுடைய தன்மைகள் பருவ காலங்கள் எப்படி இயக்கின்றது, எதன் அதில் செயல்படுகின்றது, அவனுடைய வாழ்க்கை அமைப்பு என்ற நிலைகளில் ஒரு மிருகத்தை காட்டில் விளைவதை பிடித்து அதற்குள் எலக்ட்ரான் என்ற யாதாவது சாதனத்தை பெறுவி ஏரியில் இந்த நேர ஒளி அலைகளை பரப்ப செய்து விடுகின்றான். அதை வைத்து வீட்டிலிருந்து அறிகின்றான். இதனுடைய நோக்கங்கள், இதனுடைய அறிவுகள் தன் செல்லப்படும் போது எதிரிகள் எப்படி காண்கின்றது, இதன் அறிவு ஞானம் எப்படி ஒன்று என்று இன்று விஞ்ஞானி காணுகின்றான் என்று நாம் பார்க்கின்றோம். இன்று ஒரு மனிதன் இறந்த பின் அதன் மந்திரத்தால் ஜெபித்துக் கொண்ட பின் தன் உடலுக்குள் எடுத்துக்கொண்ட பின் இன்னொரு மனிதன் உணர்வு மோதலாகும் போது அந்த உணர்வின் தன்மை நீ இன்னதை நினைக்கின்றாய், இப்படி இருக்கிறாய் என்று இன்னொரு ஆவியின் தொடர் கொண்டு இங்கே இயக்குகின்றான். இன்றையும் பார்க்கும் ஜோசியம் ஜாதகம் எல்லாம் இன்னொரு ஆவியின் தொடர் கொண்டு செயல்படும் தன்மை. ஒவ்வொரு ஆவிக்கும் ஒரு உணர்வின் தன்மை இதனுடைய எதிர்நிலையாகப்படும் போது ஒரு குணங்களுக்கு மாற்றி அமைக்கும் போது இதை இவர்கள் காணுகின்றார் ஜோசியம் ஜாதகம் எல்லாம். ஆகவே நீங்கள் நினைத்து வந்ததை உணர்வு ஒளி அலைகளாக மாற்றப்படும் போது உடனே தெரிந்து கொள்கின்றனர். ஆகவே இப்போ நாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் எப்படி வருகின்றால் அதன் நுகர்ந்து நாம் பழகுகின்றால் தீமை என்ற உணர்வுகள் விலக்கி தள்ளும் நிலைகள் அருள் ஞானத்தின் அறிவு கொண்டு நம்மை ஒழுங்கான நிலைகள் வாழும் உணர்வுகளை நமக்குள் இயக்கும். ஆகவே இதை போன்று ஒவ்வொரு நிலைகளையும் இயக்கம் அந்த உணர்வின் தன்மை சூரியன் கவர்ந்து கொள்வதை நமக்குள் பதிவாக்கி அதை பெற வேண்டும் என்று இயக்கி ஏங்கி பெற்றால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர்ச்சியாகும். அதனை நாம் பெற முடியும், நம்மை காக்க முடியும். ஆக இனி பிறவில்லா நிலைகள் அடைய முடியும் என்ற இந்த தன்னம்பிக்கையுடன் நீங்க வளர வேண்டும் என்பதற்குத்தான் இப்ப உபதேசம் சாதாரணமானதல்ல. உங்களுக்குள் ஆழ பதிச்சு நினைகொண்டு உங்களை காக்கும் அந்த வலுவான எண்ணங்கள் வர வேண்டும். இந்த மனிதன் வாழ்க்கையில் நன்மை செய்தாலும் நன்மை காத்திடும் உணர்வுகள் வர வேண்டும். அந்த நன்மை கா அந்த நன்மையை காத்திடும் அருள் சக்தியை நீங்கள் பெற வேண்டும்.